கோயம்புத்தூரில் அந்த ஒரு இடத்துல தான் ஈசன் இருக்காருன்னு சொல்லி நம்ம எல்லோரும் ஓடிட்டுருக்கோம். எந்த இடம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஆனால் அதே கோயம்புத்தூரில் ஒரு அழகிய கிராமத்தில் ஈசன் சித்தர் வழியாக நமக்கு அருளாசி வழங்கிட்டு இருக்காருன்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பணும், நம்பித்தான் ஆகணும். பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர் தான் இந்த பிண்ணாக்குஈசர். இந்த பிண்ணாக்கு ஈசருக்கு தன்னாசி ஈசர், அப்புறம் புண்ணாக்குஈசர் அப்படின்னு ரெண்டு பெயர் உண்டு. உண்மையில் இந்த சித்தருக்கு பின் நாக்கு சித்தர்னு தான் பேர் இருந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா அவருக்கு ரெண்டு பிளவாக நாக்கு இருந்திருக்கு. அதனால் அவருக்கு நாக்குக்கு பின்னால் நாக்கு இருந்ததுனால பிண்ணாக்கு சித்தர், நாளடைவில் புண்ணாக்கு சித்தர்னு நம்மளால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு பின்னால் ஒரு குகை ஒன்று இருக்குது. அந்த குகையில் தான் இந்த சித்தர் வாழ்ந்தாராம். இந்த கோயிலில் இருக்கிற ஆலமரத்துக்குள்ளார பார்த்தோம்னா கராச்சி மரம் இருக்குது. அந்த மரத்தை பின்னிக்கிட்டு ஆலமரம் வளர்ந்துருக்கு. இந்த கராச்சி மரத்துக்கு ஆயிரம் வயசாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மரத்தோட தோற்றத்தை பார்த்தா ஆயிரம் வருஷத்து மரம்னு நாம் நம்பித்தான் ஆகணும். இந்த சித்தர் குகைக்குள்ளே இருந்து வெளியே வந்து அந்த கராச்சி மரத்தடியில் உட்காந்து தியானத்தில் இருப்பாராம். இது டெய்லி யூஸ்வலாக நடக்கிறது தானா. கிராமத்தில் உள்ளவங்க அப்புறம் அங்கே ஆடு மாடு மேய்க்க வர்றவங்க இவர் நித்திரையில் இருக்கிறத பார்ப்பாங்களாம். ஒரு நாள் மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தர் இவரோட முகத்தில் உள்ள தேஜஸை பார்த்து வியந்து போயிருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட போய் தன்னுடைய குறைகளை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. சித்தரும் அவருக்கு மார்க்க தரிசனம் அளித்து நல்ல அருளாசியும் வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஊர் மக்களுக்கு சித்தரோட சக்தி தெரிஞ்சு ஒவ்வொருவராக தங்களுடைய குறைகளை எடுத்துக்கிட்டு சித்தரை வழிபட ஆரம்பித்தாங்க. சித்தரும் தன்னுள் இருக்கிற இறைசக்தியால் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிச்சிருக்காரு. ஒரு நாள் குகைக்குள்ளே போன சித்தர் மீண்டும் வெளியே வரவே இல்லை. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, வாரம் கழிஞ்சது, மாதமும் கழிந்தது. கடைசி வர சித்தர் வெளியே வரவே இல்லை.
வனாந்தரமான இடம், காட்டு மிருகங்கள் இருக்கிற இடம் என்பதனால் குகைக்குள்ளே போகவும் பயம். வேறு வழி இல்லாமல் மக்கள் சித்தர் தியானம் பண்ண அந்த கராச்சி மரத்தடியிலேயே ஒரு சிலையை வச்சு வழிபட தொடங்கினாங்க. பிற்காலத்தில் சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மரத்தை சுற்றி கோயில் கட்டி வழிபாடும் செய்கிறாங்க. சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சாலும் வரும் பக்தர்களுக்கு இன்றளவிலும் தீராத நோய்களோடு வரும் பக்தர்களுக்கு பிணி தீர்த்து அருளாசி வழங்கி கொண்டு தான் இருக்கார். அதற்கு சாட்சி அங்கு வரும் பக்தர்களே தான். தங்குவதற்கு சௌகரியங்கள் செய்து வச்சுருக்காங்க. நிறைய பேர் கோயில் திருப்பணி செய்வதற்கு தாமாகவே முன்வந்து நன்கொடைகள் கொடுத்து உதவியிருக்காங்க. பக்தர்களுடைய அருட்கொடையால் தற்பொழுது கருவறை, விமானம் மற்றும் முன்கோபுரங்கள் கட்டியிருக்காங்க. கருவறையில் தன்னாசி ஈசர் மிகப்பெரிய மீசையுடன் அருள்பாலிக்கிறார். கோயிலின் தென்பகுதியில் விநாயகர் ஆலயம் உள்ளது. வடக்கு பகுதியில் பெருமாள் சன்னதி, அதற்கு பின்னால் ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்கும். மேற்கு பகுதியில் மாரியம்மன் சன்னதியும் இருக்கும். புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கேயே தங்கி மூலிகை சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. தன்னாசி ஈசரின் அருளால் குணமாகி செல்வது இங்கு காலங்காலமாக நடக்கும் அற்புதம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பதினெட்டு சித்தர்களுக்கும் தனித்தனியாக சிலைகள் வச்சுருக்காங்க. அகஸ்தியர், சிவவாக்கிய சித்தர், அழகண்ணர், கோரக்கர், சுந்தரானந்தர், புலிப்பாணி சித்தர், மச்சமுனி, கருவூரார், போகர், தன்னாசி சித்தர், பாம்பாட்டி சித்தர், சட்டைநாதர், கொங்கணர், இடைக்காடர், திருமூலர், காலாங்கி, குதம்பை சித்தர், கமலமுனி இவங்க எல்லாருக்கும் தனித்தனியே பிரதிஷ்டை செஞ்சு பூஜையும் நடத்தி வராங்க. இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தா, நாம் நினைத்த காரியம் நிறைவேற கராச்சி மரத்தடியில் அமர்ந்து தன்னாசியப்பரை நினச்சி ரெண்டு கைகளையும் தரையில் விரித்து வச்சு தியானத்தில் இருந்தோம்னா தானாகவே நமது விரித்து வைத்த கைகள் ரெண்டும் ஒன்று சேருமா. சரி, கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பெரிய நாயக்கன் பாளையம் வீரபாண்டி பிரிவில் இறங்கி அங்கிருந்து திருமலை நாயக்கன் பாளையம் ரூட்டில் போனோம்னா செல்வபுரம்னு ஒரு ஊர் வரும். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போக வேண்டியிருக்கும். ரொம்ப அழகான கிராமம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. சித்தரோட ஜீவசமாதி கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. ஈஸ்வரோட அருளாசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.